Dear friends, sisters and brothers, welcome to headlines TV. So இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியோட பலன்களை உங்களோட நான் இன்னைக்கு பரிபூர்ணமாக ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்திற்கும் சப்ஸ்கிரைப் headlinestv. குரு பெயர்ச்சி பலன்கள் 2017, இந்த 2017 Jupiter transit மகர ராசிக்கு எவ்வளோ ஃபேவராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குரு கிரகம் ஒரு யோகமான கிரகமே கிடையாது. 12th house and 3rd house, இந்த இரண்டு வீட்டுக்கு அதிபதியான குரு மகரத்துக்கு பொதுவாக அதிக நன்மைகளை அடிப்படையில் கொடுக்கறதில்ல. இருந்தாலும் குருவுடைய அந்த மூமெண்ட்ஸ், இந்த டிரான்சிட்ல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது. ஏன்னா சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு எங்கே இடம் மாறுறாரோ அதுக்குண்டான பலனை அவர் வந்து உண்டு பண்ணுவார். மகர ராசியை பொறுத்தவரையில் 10th ஹவுஸில் இந்த குரு வியாழன் வரார். அதாவது துலாம் வீட்டில் இந்த வியாழனுடைய இந்த பெயர்ச்சி மகரத்துக்கு அது 10வது வீடாக வருது. 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. உண்மையிலேயே அப்படி பதவி பறி போகுமா? அது ஆக்சுவலாக அந்த விதி கிடையாது. 10ல் குரு வந்தால் இருக்கும் பதவி விலகி புதியதோர் பதவி தேடி வரும். அதுதான் அது உண்மையான பழமொழி. அப்போ இருக்கும் பதவி விலகி புதியதோர் பதவினா என்ன? நீங்கள் வந்து ஒரு மேனேஜராக இருக்கீங்கன்னா இந்த வாட்டி அந்த பதவி விலகி சீனியர் மேனேஜர் அப்படின்னு நீங்கள் வரும். நீங்கள் பர்சனல் லைஃப் எடுத்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பேச்சுலராக இருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு கல்யாணமான ஒரு கணவன் அப்படிங்கிற ஒரு பதவி வரும். நீங்கள் கல்யாணம் ஆன ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா குழந்தை பிறந்து நீங்கள் ஒரு தந்தை அப்படிங்கிற ஒரு பதவி வரும். அப்போ இருக்கிற பழைய பதவி விலகி புதியது ஒரு பதவி தேடி வர்றது தான் 10ல் குரு வர்றது. அப்போ மகர ராசியில் இருக்கவங்களுக்கு ஏற்கனவே சனி வந்து ஏழரை நாட்டு சனி, சாடை சாத்தது, ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது. இந்த பக்கத்தில் வியாழன் வந்து 10th house. அப்போ நிறைய மாற்றங்களை சந்திக்கிற ஒரு நேரம் தான் இந்த மகர ராசிக்கு. இருக்கும் பதவி விலகி புதியது ஒரு பதவி. இப்போ நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா சிலருக்கு வேலையை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு தொழில் அதிபர், ஓன் பிஸ்னஸ் மேன், ஒரு கன்சல்டன்ட். அப்போது ஒரு பதவி போய் இன்னொரு பதவி கொண்டு வருது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பாசிட்டிவாக அந்த குருவை நீங்கள் பார்க்கணும். 10ல் குரு வந்தால் உங்களுக்கு என்னென்ன நன்மை நடக்கும் அப்படின்றத நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். அவருடைய பார்வை பலங்கள் எங்கே விழுது? உங்களுடைய இரண்டாம் வீடு மகரத்துக்கு செகண்ட் ஹவுஸ் கும்பம். அந்த கும்பத்தில் இந்த குருவுடைய பார்வை விழுது. கும்பத்தில் குருவுடைய பார்வை விழுந்தால் என்ன நன்மை உண்டு பண்ணும்? ஃபேமிலி லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரும். இது வரைக்கும் ஃபேமிலி லைஃப்பில் நிறைய குழப்பம் இருந்தால் அந்த குழப்பத்தை தீர்த்து கொடுக்கக்கூடிய பார்வை தான் அந்த குருவுடைய பார்வை. கமிட்மெண்ட் மீட் அவுட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த வாட்டி அந்த கமிட்மெண்ட்ஸை உங்களுக்கு மீட் அவுட் பண்ண வைக்கும். அதாவது வரவும் செலவும் சமமாகும். இந்த செகண்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஸ்பீச், உங்களுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய நல்லதுகள், நல்ல விளைவுகள் இந்த வாட்டி ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த குருவுடைய இன்னொரு பார்வை 4th house, 4ஆம் வீட்டில் பதியுது. ஸோ 10th ஹவுஸில் வரக்கூடிய அந்த குரு 4ஆம் வீட்டில் பார்வை பதியும் போது வீடை மாற்றணும், இடமாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடமாற்றம் இந்த வாட்டி உங்களுக்கு ஃபேவரான சைடில் மூவ் ஆகும். சொந்த வீடு கிடையாது, நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், ஆனால் அந்த ஓன் ஹவுஸ்க்கு நாங்கள் மூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடை வாங்குற ஒரு பிராப்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கும் இடத்துல வந்து வீடு கட்டணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கட்டுற செலவை உண்டு பண்ணி உங்களுக்கு கட்டும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த குரு பார்வை. இந்த வியாழனுடைய இந்த பெயர்ச்சி, இந்த வியாழனுடைய இந்த பார்வை 4th ஹவுஸில் விழுறது நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ண எஜுகேஷனை, படிப்பை மீண்டும் வந்து கண்டினியூ பண்ணுற ஒரு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி 4th ஹவுஸில் இந்த குருவுடைய பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது உங்கள் வெஹிக்கிள்ஸில் வந்து ரிப்பேர்ஸ்னா அந்த ரிப்பேர்ஸை சரி பண்ணி ஒரு நியூ வெஹிக்கிளாக வாங்குற ஒரு யோகத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஓவராலாக மகர ராசிக்கு நிறைய நல்ல பலனை அடிப்படையில் குரு கொடுக்கலாம் கூட அவருடைய இடம், அவருடைய பார்வை உங்களுக்கு நல்ல பலனையே கொண்டு வருது. 6th house, 6ஆம் வீட்டில் குரு பார்வை. இந்த 6ஆம் வீட்டில் குரு பார்வைப்பட்டால் இந்த மகர ராசியை பொறுத்தவரையில் வீண் பிரச்சனைகள், கடன்கள், தொல்லைகள், நோய்கள்லாம் விலக்கி கொடுக்கும். அப்போ வியாழன் 10ல் வந்தாலும் கூட மகரத்துக்கு அது நல்ல பலனை நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கரியரில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ பொசிஷன், பழைய பதவி விலகி புதியது ஒரு பழைய பதவி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாப் பண்ணுறவங்க பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் இண்டிவிஜுவல் கன்சல்டண்ட்டாக இருக்கீங்கன்னா அடிஷ்னலாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பெரிய பெரிய அங்கீகாரமான பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குருவுடைய இந்த பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட செலவில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா 12th house planet செலவை எப்படியும் உண்டு பண்ணுவார். அந்த செலவை உண்டு செய்யும் போது அது வந்து சுப செலவாக மாற்றிக்கிறது ரொம்ப ஆலோசனைக்குரியது. இப்போ உங்கள் பர்த் சார்ட்டை கம்பேர் பண்ணுங்க. மகர ராசியாக இருக்கிற நீங்கள் ஒருவேளை மகர லக்னமாக இருக்கிறீங்களா இல்லை வேற லக்னமாக சேர்ந்துருக்கீங்களான்னு கம்பேர் பண்ணி பாருங்க. உங்கள் தசாபுத்தி என்னன்றதையும் பாருங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு எவ்வளோ வலுவாக இருக்காருன்னு பாருங்க. உங்கள் பாம்பில் இந்த குரு எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்காருன்னு பாருங்க. அதை பேஸ் பண்ணி சில பரிகாரங்களை தேர்ந்தெடுத்து உங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா மாற்றம் செய்யக்கூடிய அந்த குருவுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுக்குன்றதை நான் உறுதியாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Dear friends, sisters and brothers, இந்த குரு பயிற்சி பலன்களை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது, you want to have a consultation, நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை என் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். 9941161613. For astrology predictions, Jupiter transit predictions, Saturn transit predictions, monthly predictions, numerology, Vastu, gemology and palm reading. Thank you.